வணக்கம். செல்வகுமாரின் செப்டம்பர் 8 முதல் அக்டோபர் 14 வரை இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறித்த விளக்க வானிலை அறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஆகஸ்ட் 18 திங்கட்கிழமை அதிகாலை நிலவரப்பதிவு. நீண்டகால வானிலை அறிக்கையில் சொன்னதில் எந்தவித மாற்றமும் இல்லை. தென்மேற்கு பருவமழை ஆகஸ்டில் தீவிரம் குறைந்திருக்கும், இருந்தாலும் மிதமாக இருக்கும். பெரிய அளவிலே அணைகளை நிரப்பாது. ஆனால் அதற்கு முன்பே அணைகளை நிரப்பிவிடும் என்றும் நிரம்பியே இருக்கிறது அணைகள். இருந்த போதிலும் ஆகஸ்டில் வீசக்கூடிய ஆடியில் வீசக்கூடிய ஆடிக்காற்றோட வேகம் குறைந்திருக்கிறது. ஆங்காங்கே வெப்பசலன இடிமழை பொழிவு வட உள் மாவட்டங்களிலே வெளுத்து வாங்குகிறது. தொடர்கிறது தினம். தென்மேற்கு பருவமழையும் சீராக இருக்கிறது. இதை சொல்லியிருந்தோம் முன்கூட்டியே. இருந்தாலும் வரக்கூடிய நாட்களிலே கொஞ்சம் தீவிரம் குறைந்திருக்கும் தென்மேற்கு பருவமழையால். இம்மாத இறுதியில வளிமண்டல சுழற்சியின் காரணமாக வெப்பசலன இடிமழை பொழிவு ஆங்காங்கே உருவாக இருக்கிறது, பெய்ய இருக்கிறது. அதே போல செப்டம்பர் முதல் வாரத்திலும் பெய்ய இருக்கிறது. இவையெல்லாம் ஒருபுறம் இருக்க, உங்களுக்கு அனைவரும் எதிர்பார்த்திருக்கக்கூடிய அனைவருக்குமே ஒதுங்கி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் ஒதுங்காமல் பரவலாக தீவிரமான ஒரு பருவமழையை இறுதி கட்டத்தில் தென்மேற்கு பருவமழையை தீவிரப்படுத்த போகிறது நிகழ்வுகள். எப்படி? வங்கக்கடலிலே, அதாவது சூரியனின் குத்துக்கதிர் தெற்கே வரும். இது பூமி உருவான காலத்திலிருந்து ஆகஸ்ட் 17, 18 தேதியில சென்னைக்கு அருகே, அதாவது பழவேற்காட்டில் திருவள்ளூரிலே நுழையக்கூடிய சூரியன் குத்துக்கதிர் செப்டம்பர் 2 குமரி கடலை நோக்கி விலகும். ஆக 18லிருந்து 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட 14 நாட்கள் தமிழ்நாட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும். இதன் காரணமாக வெப்பம் உயரும். ஏற்கனவே உயர்ந்திருக்கக்கூடிய கடல் வெப்பத்தை மேலும் உயர்த்தும். இதன் காரணமாக கடல் நீரோட்டம் வலுப்பெற இருக்கிறது. கடல் நீரோட்டம் ஏற்கனவே வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிறது. நாளுக்கு நாள் சற்று அபரிமிதமான வளர்ச்சி என்றே சொல்லலாம். கடல் நீரோட்டம் நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலிலே, அதாவது அரபிக்கடலுக்கு தெற்கு புறம் இருக்கக்கூடிய வெப்பத்தை வங்கக்கடலுக்கு தெற்கு புறம் கடத்தி கொண்டு வருகிறது. இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி வெப்பத்தையும் உயர்த்தி கொண்டிருக்கிறது. தற்பொழுது அந்தமான் பகுதி வரைக்கும் வெப்பத்தை உயர்த்துகிறது. ஒட்டுமொத்த கொல்கத்தா வரைக்கும் 29-30 டிகிரி பரவலாகவே இப்பொழுது வெப்பம் இருக்கிறது. 29 டிகிரி இருந்தாலும் கொல்கத்தா அருகே 30 டிகிரி இருக்கிறது. ஆங்காங்கே 30, பரவலாக 29, இருக்கும் இடமெல்லாம் 30 உயரப்போகிறது.
ஆக இந்த கடல் நீர் வெப்பம் உயர்வின் காரணமாக, கடல் நீரோட்டம் தொடர்ந்து வலுப்பெற்றுக் கொண்டிருக்கிற காரணமாகவும், காற்று சுழற்சிகள் முன்கூட்டியே தொடங்கும், நிகழ்வுகள் முன்கூட்டியே தொடங்கும் என்று ஏற்கனவே அறிவித்திருக்கிறோம். பொதுவாக ஜூன் ஜூலையில் அதாவது மேற்கு வங்கம் ஒடிசாவை ஒட்டி உருவாகும், ஆகஸ்டிலே வடக்கு ஆந்திர பிரதேசத்தை ஒட்டி உருவாகும். அப்படித்தான் ஆகஸ்டிலே இப்பொழுது வடக்கு ஆந்திர பிரதேசம் மற்றும் தெற்கு ஒடிசாவை ஒட்டி நிகழ்வு உருவாகி இருக்கிறது. நாம் இது நம்ம ஏற்கனவே அறிவித்திருந்தோம். வரக்கூடிய செப்டம்பர் மாதம் ஆகஸ்ட் இறுதிக்கு பிறகு செப்டம்பர் மாதத்திலே செப்டம்பர் 8 இருந்து அக்டோபர் 14 வரை இருக்கக்கூடிய இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை காலத்தில் ஆந்திர பிரதேசம் அருகே நிகழ்வு உருவாகும். ஆந்திர பிரதேசத்திற்கு அதீத மழைப்பொழிவை கொடுக்க போகிறது செப்டம்பர் அக்டோபர் முற்பகுதி எல்லாம். தெலுங்கானாவிற்கும் அதே போல நிகழ்வுகள் வழித்தடம் ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, தெற்கு ஒடிசா, சத்தீஸ்கராக அமையும். ஆக இந்த வழித்தடத்தில் பயணிக்கூடிய நிகழ்வு மகாராஷ்டிரா வடக்கு, அதாவது மகாராஷ்டிரா வழியாக கோவா வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும். ஆக இதன் காரணமாக தென் மாநிலங்களிலே செப்டம்பர் 8 தீவிரமடைய போகிறது மழை. வட மாநிலங்களிலே குவிந்திருக்கக்கூடிய காற்றின் காரணமாக ஏற்கனவே வட மாநிலங்களிலே வெள்ளப்பெருக்கு, மேக வெடிப்பு மழை, நிலச்சரிவு எல்லாம் ஏற்பட்டிருக்கிறது. முதலிலே இமாச்சல் பிரதேசத்தை முடித்துவிட்டு உத்தரகாண்டை முடித்துவிட்டு இப்பொழுது காஷ்மீரிலே வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. இருந்தாலும் காஷ்மீர், உத்தரகாண்ட், இமாச்சல் பிரதேசத்தில் தொட்டிருப்பது ஒரு சாதாரண காற்று குவிதல் தான். ஆனால் வட உள் மாநில பகுதிகளிலே வரக்கூடிய நாட்களிலே நிறைய பெய்ய போகிறது மழை. அந்த மழைப்பொழிவுக்கு பிறகு தென் மாநிலங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு கிடைக்க இருக்கிறது. குறிப்பாக ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா, கர்நாடகாவின் வடக்கு பகுதி, மகாராஷ்டிரா, கோவாவெல்லாம், ஒடிசாவின் தெற்கு பகுதி, சத்தீஸ்கர் எல்லாம் நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. இந்த நேரத்தில் தென்மேற்கு பருவக்காற்று கேரளா வழியாக தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை வழியாக நுழைந்து தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவை அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் கொடுக்க இருக்கிறது. குறிப்பாக வால்பாறை, நீலகிரி மற்றும் தேனி, கன்னியாகுமரி போன்ற மாவட்டங்களுக்கு வரக்கூடிய செப்டம்பர் 8 அக்டோபர் 14 வரை நிறைய மழைப்பொழிவு காத்திருக்கிறது. பொதுவாக செப்டம்பர் அக்டோபரில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் குறைந்திருக்கும் என்பது உங்களுடைய வரலாறு, உங்களுடைய பேசுபொருள். ஆனால் இந்த ஆண்டு அப்படி இருக்காது என்று சொல்லியிருந்தோம். மே மாத இறுதியிலேயே மழைப்பொழிவை தொடங்கிவிடும். தென்மேற்கு பருவமழைப்பொழிவை தொடங்கியதுமே தீவிரமாக இருக்கும், தொடங்கியதுமே அணைகளை நிரப்பும். ஆகஸ்டிலே தீவிரம் குறைந்திருக்கும், பிறகு மீண்டும் தீவிரமடையும். இறுதிக்கட்ட தென்மேற்கு பருவமழை தான் தீவிரமாக இருக்கும் என்று நீண்டகால அறிக்கையில் நாம் சொல்லியிருக்கிறோம். அதன் அடிப்படையில் தொடங்கி தீவிரமடைய போகிறது செப்டம்பர் 8. செப்டம்பர் 8, 9, 10 தேதி கூட மெல்ல தீவிரமடையும் மழை. செப்டம்பர் 12, 13 வலுத்த தென்மேற்கு பருவமழையை கொடுக்கும். இலங்கைக்கு மேலே தென்மேற்கு வங்கக்கடற்பகுதிகளில் வளிமண்டல சுழற்சியும் அமைய வாய்ப்பு இருக்கிறது.
தற்பொழுது ஆந்திர பிரதேசம் ஒடிசாவில் இருக்கக்கூடிய அந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தமிழ்நாட்டிற்கு மேகமூட்டத்தையும் தமிழ்நாட்டின் வட உள் மாவட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கிறது என்றால், மத்திய ஆந்திர பிரதேசம் தெற்கு ஆந்திராவிற்கு வந்தால் எப்படி வட மாவட்டங்களுக்கும் வட உள் மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது என்பதை நீங்கள் கற்பனை செய்து பார்த்துக் கொள்ள வேண்டும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே இனிமேல் அதாவது இந்த மாத இறுதி வரை மட்டுமே வட மாநிலங்களுக்கு மழைப்பொழிவு. செப்டம்பர் பிறந்துவிட்டால் சற்று தெற்கே வர தொடங்கிடும். செப்டம்பர் 8 உறுதியாக, செப்டம்பர் 13, 14, 15 எல்லாம் வலுவான நிகழ்வுகளுக்கு சாதகமான நாள். இப்படி செப்டம்பர் இறுதியிலும் வலுவான நிகழ்வு. அக்டோபர் முதல் 2 வாரம் மிகவும் வலுவான நிகழ்வு. ஒரு வலுவான நிகழ்வுனா ஒரு மண்டலம் கூட வாய்ப்பு இருக்கு, ஒரு ஆழ்ந்த மண்டலமோ அல்லது மண்டலமோ உறுதியான வாய்ப்பு இருக்கு. ஒரு தாழ்வு பகுதி உறுதியாக, 2 சாதாரண நிகழ்வுகள் என்று 4 நிகழ்வுகள் இருக்கிறது செப்டம்பர் 8 அக்டோபர் 15 வரை. ஆக அவை அனைத்துமே ஆந்திர பிரதேசம் தெலுங்கானா வழியாக பயணிக்கக்கூடிய அமைப்பாகத்தான் தெரிகிறது. தமிழ்நாட்டிலும் வளிமண்டல சுழற்சி ஏற்படுத்தி கொண்டு மேகமூட்டத்துடன் கூடிய வானிலை வடகிழக்கு பருவமழை ஏதோ தொடங்கிவிட்டது போன்ற அமைப்பை ஏற்படுத்தி கொண்டிருக்கும் செப்டம்பர் 8. ஆனால் வடகிழக்கு பருவமழை அக்டோபர் 18 தான் தொடங்கும், ஐப்பசி 1ஆம் தேதி. ஆனால் செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதியே வடகிழக்கு பருவமழை தொடங்கியது போன்ற ஒரு வானிலை. செப்டம்பர் 8, 9 மெல்ல தீவிரமடையும் மழை செப்டம்பர் 12 தீவிர மழைப்பொழிவை கொடுக்கும். செப்டம்பர் 2வது 3வது வாரத்தில், அதாவது 3வது 4வது வாரத்தில், அதாவது பின்னரை பகுதிகளில் மிக தீவிரமாக இருக்கும். அக்டோபர் முற்பகுதி, செப்டம்பர் பிற்பகுதியில் ஒரு மாதம் 30 நாள் நல்ல ஒரு மழைப்பொழிவு தெரிகிறது தென் மாநிலங்களுக்கு. குறிப்பாக ஒட்டுமொத்த காற்றும் வெப்ப நீராவியும் குளிர் நீராவியும் தமிழ்நாடு உள்ளிட்ட அனைத்து தென் மாநிலங்கள் மீது அமைந்து, குறிப்பாக தமிழ்நாட்டின் வடகடலோரம், வடஉள் மாவட்ட, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரள பகுதிகளுக்கு தென் மாவட்டங்களை விட டெல்டாவிற்கு வடக்கே உள்ள மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு செப்டம்பர் அக்டோபரிலே தெரிகிறது. அதற்கு பிறகு படிப்படியாக அக்டோபர் முதல் மற்றும் இரண்டாவது வாரத்தில் தென் மாவட்டங்களுக்கும் தீவிரமடையும். ஏன் ஒட்டுமொத்த தீவிரமாகத்தான் இருக்கும், தெற்கே ஒப்பிடும் பொழுது வடக்கே கூடுதலாக தெரிகிறது. ஆக ஒவ்வொரு நாளும் இது தொடர்பான அறிக்கையை உங்களுக்கு அப்டேட்ஸாக வழங்குகிறேன். செப்டம்பர் 8க்கு மேல் அக்டோபர் 15 வரை கிடைக்கக்கூடிய தீவிர தென்மேற்கு பருவமழை குறித்து அதில் இடிமின்னல் கூடுதலாக இருக்கும். அதாவது குளிர் வெப்ப நீராவி கூடுதலாக குவியும், இரு காற்று இணைவு என்பது கூடுதலாக இருக்கும் என்பதனால கண்டிப்பாக இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவாக இருக்கும். தமிழ்நாட்டிலே தென்மேற்கு பருவமழை என்றாலே அது இடிமின்னல் இருக்கும். அதே போல தான் தமிழ்நாட்டிலே இந்த ஆண்டு இடிமின்னலுடன் கூடிய மழைப்பொழிவு செப்டம்பர் 8க்கு பிறகு அக்டோபர் 15 வரை, குறிப்பாக 12லிருந்து 15 வரை, அக்டோபர் 15 வரை நிறைய மழைப்பொழிவை கொடுப்பதற்கு சாதகம் இருக்கிறது. தொடர்ந்து இதை அறிவித்துக் கொண்டே இருக்கிறோம். தினசரி நீங்கள் இது குறித்த அப்டேட்ஸை அறிந்து, வானிலை அறிந்து விவசாயம் செய்திடவும், அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்திடவும். திட்டமிட்ட வேளாண்மை உங்களுடைய லாபத்திற்கு அடிப்படை என்பதை உணர்ந்து, வானிலை விவசாயத்திற்கு அடிப்படை என்பதை உணர்ந்து 24 மணி நேரத்தில் ஒரு 5 நிமிடத்தை வானிலைக்காக பயன்படுத்தி அதில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய கருத்தை மனதில் கொண்டு திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.